அனைவருக்கும் வணக்கம். மண் வாசனை அமைப்பு வழங்கக்கூடிய சென்னையில் ஒரு சந்தை. மண் வாசனை அமைப்பு எப்பவுமே வருடந்தோறுமே இந்த கிராமிய திருவிழா அப்படின்றத ஒண்ணு நடத்துவாங்க. சோ இது வருஷத்துக்கு ஒரு முறை அப்படின்னு நிறுத்தி விடாம தொடர்ந்து நம்ம ஏதாவது விவசாயிகளையும் மக்களையும் இணைக்கிற ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மாதத்திற்கு ஒரு முறை இந்த சந்தை அப்படின்ற ஒரு திட்டமிட்டிருக்காங்க. வரக்கூடிய ஜூன் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிஞ்சாலா சுப்பிரமணியம் சாலை, அதாவது டி நகர்ல நல்லி சில்க்ஸ் பக்கத்துல இருக்குங்க. இந்த இடத்துல தான் ஒரு நாள் சந்தை நடக்க போகுது. நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, ஆரோக்கியமான உணவு சாப்பிடணும்னு நமக்கு தெரியுது. ஆனா அந்த ஆரோக்கியமான உணவுகள், காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் எங்க விளைவிக்கிறாங்க அப்படின்ற ஒரு தேடல்ல ஒரு பக்கம் நம்ம இருக்கோம். இன்னொரு பக்கம் விவசாயிகள் பாத்தீங்கன்னா தரமான ஆரோக்கியமான ரசாயனம் கலக்காத உணவுப் பொருட்களை தயாரிச்சுட்டு அதை வாங்குறதுக்கு ஆள் இல்லையே அப்படின்னு சொல்லி வருத்தத்துல இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் இணைச்சு நம்மளுடைய மண் வாசனை அமைப்பு டி நகர்ல இப்படி ஒரு சந்தையை ஏற்படுத்திருக்காங்க. இந்த சந்தைக்கு வரக்கூடிய எல்லோருக்குமே ஆரோக்கியமான இயற்கையான ரசாயனம் கலக்காத காய்கறிகள், பழங்கள், கீரை வகைகள், எல்லா விதமான உணவுப் பொருட்கள் மட்டும் இல்லைங்க, மதிப்பு கூட்டிய பொருட்களும் உங்களுக்காக அங்க கிடைக்க போகுது. இது எல்லாமே நேரடி உற்பத்தி விலையில வாங்கணும்னு நினைக்கக்கூடிய நீங்க, கண்டிப்பா விவசாயிகளுக்கு கடன் கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய நீங்க வந்து பங்கெடுத்துக்கோங்க. கூடுதல் விஷயம் என்னன்னா, இந்த சந்தையில மாடி தோட்டம் அமைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அதை எப்படி எளிமையா பண்ணலாம், எப்படி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா பண்ணலாம், அதே மாதிரி பண்ணை அமைத்தலுக்கான ஒரு வகுப்பும் நடக்க போகுது. சோ இந்த கிளாஸ்ல நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ப்ரீ புக் பண்ணிக்கலாம், ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். சோ ரிஜிஸ்டர் பண்ண வேண்டிய விவரங்கள் அண்ட் நீங்க வர வேண்டிய விவரங்கள் எல்லாத்தையுமே நான் உங்களுக்காக கொடுக்குறேன். சண்டே இந்த சந்தையில நாம எல்லாருமே சந்திக்கலாம், ஆரோக்கியமான வாழ்க்கையை எதிர்கொள்ளலாம். மண் வாசனை அமைப்புக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.